வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சில செம்மொழியிலேருந்து சில சிறு சிறு ஒரு கோடிட்ட இடம் மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். பிராகிருதி முதலான வடபுல மொழிகளுக்கு தாய்மொழியாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா அப்படின்னா கால்டுவெல். தமிழ் இலக்கணம் படிக்க படிக்க விருப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்றது கெல்லட். நம்ம தமிழ் இலக்கணம் வந்து படிக்க படிக்க வந்து விருப்பத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்க அப்படின்னா கெல்லட். இது வந்து இவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்து தொல்காப்பியரின் ஆசிரியராகிய அகத்தியர் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, சாரி இது வந்து யாப்பு யாப்பு அணி ஆகிய ஐந்து இலக்கணங்களையும் எழுதியுள்ளார். அந்த இல் அந்த நூலுக்கு வந்து அகத்தியம் என்பது பெயர் அப்படிங்கிறதையும் இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது அப்படின்னு யார் இதுல சொல்லியிருக்கிறா அப்படின்னா முனைவர் எமினோ. ஸோ இந்த மாதிரி ஃபுல் வீடியோவில் நான் நிறையவே டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்குறேன். செம்மொழி தகுதிப்பாடுகளோட ஒவ்வொரு விளக்கணம் ஒவ்வொரு டாப்பிக்கோட விளக்கணமாக நான் கொடுத்துருக்குறேன். ஸோ ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.